மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. என்னென்று சொன்னால், கிளிநொச்சியில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இஷாரா செவ்வந்தியை வந்து போலீசார் கிளிநொச்சி பகுதிக்கு கூட்டிக் கொண்டு போயிருந்தார்கள். அங்க வந்து அவ தங்கியிருந்த இடம், மறைந்திருந்த இடங்கள், எங்க போனது எங்க வந்து என்று சொல்லி மேலதிக விசாரணைகளுக்காக கிளிநொச்சிக்கு கூட்டிக் கொண்டு போனது. ஏற்கனவே தகவல் ஒன்று வெளியாகி இருந்தது. அம்பாள் குளம் பகுதியைச் சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார் என்று சொல்லி, அவர் வந்து பழக்கடை ராஜன் என்ற பேர்ல வந்து அறியப்படுற ஒரு நபர். அவர் வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் என்று சொல்லியும் சொல்லப்படுது. அதே நேரம் சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சியினுடைய ஒரு பிரமுகர் என்று சொல்லியும் சொல்லப்பட்டது. அவர்தான் வந்து முதல்ல கைது செய்யப்பட்டவர், அம்பாள் குளம் பகுதியைச் சேர்ந்த இந்த நபர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தமாக ஏழு பேரை கைது செய்திருப்பதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த கைதுகள் எல்லாம் நடக்கும் என்றதை நாங்கள் திரும்ப திரும்ப காணொலிகளில் சொல்லிக்கொண்டே வந்த நாங்கள். அது மட்டும் இல்லாமல் வடபகுதியில் இன்னும் கைதுகள், யாழ்ப்பாணம் உட்பட இன்னும் பல பகுதிகளில் வந்து கைதுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது என்று சொன்னா, இந்த வலையமைப்புன்றது பெரிய வலையமைப்பு. இது வந்து ஒரு சாதாரண ஒரு ஆள் ரெண்டு பேர், ஜே கே பாய், சுரேஷ், தக்ஸி என்று சொல்லி ரெண்டு மூன்று பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. இவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நிறைய பேர் இன்னுமே இருக்கணும். அந்த அடிப்படையில கிளிநொச்சியில ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறோம். இவர்கள் வந்து இஷாரா செவ்வந்தியை கிளிநொச்சியில் தங்கியிருக்கும் போது பாதுகாத்தார்கள் என்றது ஒரு குற்றச்சாட்டு. அடுத்தது வந்து இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி போறதுக்கு உதவி செய்தார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு குற்றச்சாட்டு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இன்னும் பலர் கைது செய்யப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு ஏன் இந்த வேலை, ஏன் இந்த தேவையில்லாத வேலை? நாட்டில் வந்து என்ன நடந்துட்டு இருக்குது, இங்க என்ன பிரச்சனைகள் எல்லாம் போய்கொண்டிருக்குது, செவ்வந்தி எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து போட்டு தப்பி ஓடி இருக்கிறா, நாடு முழுக்கவும் வலை வீசி தேடிக்கொண்டிருக்கிற ஒரு குற்றவாளியை வந்து கிளிநொச்சியில வச்சு நீங்கள் காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்கு போறதுக்கு உதவி செய்தா அப்ப என்ன செய்யறது? இது தேவையில்லாத வேலை தானே. இது சம்பந்தமா தானே செய்திகளை வந்து ஒவ்வொரு நாளுமே சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். என்ன நடக்குது, என்ன நடக்குது, எத்தனை பேர் கைது செய்யப்படினோம், கைது செய்யப்படுறாங்களுக்கு என்ன நடக்குது, இனி எந்த காலத்திலையும் வந்து வெளியில வர முடியாது, அரசியல் செல்வாக்கை பயன்படுத்த முடியாது, காசை கொடுத்து லஞ்ச ஊழல் செய்து நீங்க தப்ப முடியாதுன்னு சொல்லி எத்தனையோ விஷயங்களை வந்து திரும்ப திரும்ப செய்திகளை சொல்லிக்கொண்டே வாரம். முந்தி என்றாலாவது கைது செய்யும் போது காசை கொடுத்தாவது தப்பலாம், அல்லது யாராவது அரசியல்வாதி போன் பண்ணி சொல்லியாவது தப்பலாம். இப்ப அப்படி தப்ப முடியுமோ? இப்ப இருக்கிற அரசாங்கத்துல நீங்கள் ஏதாவது செய்ய முடியுமா? ஒன்றுமே செய்ய முடியாது. பிறகு ஏன் குற்றங்கள் செய்கிறீர்கள்? இதைத்தான் திரும்ப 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 செய்திகளை சொல்லி சொல்லி கொண்டு வந்தாலுமே கூட ஒரு சில ஆட்கள மூளையில வந்து அது ஏறுறதே இல்லை. இந்த மாதிரி குற்றங்கள் செய்வோம், குற்றவாளிகளை பாதுகாப்போம் என்று சொல்லி இப்ப ஏழு பேர் கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இன்னும் கைதுகள் தொடரும் என்றதுதான் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இதுக்கிடையில வந்து இப்ப கணேமுல்ல சஞ்சீவ வந்து சுட்டுக் கொல்லப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை இந்த வருஷம் சுட்டுக் கொல்லப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சம்பவம் தொடர்பாக இன்னும் ஒரு சில தகவல்கள் வந்து வெளியாகி இருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா, கணேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலை சம்பந்தமாக முதல் முதலாக கைது செய்யப்பட்ட நபர் அந்த துப்பாக்கிதாரி, அவரை சுட்டுக் கொன்ற சமிந்து டில்சான் அன்றைக்கே வந்து கைது செய்யப்பட்டவர் புத்தளம் பாலாவி பகுதியில வச்சு. எனவே அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட தகவல்கள் மட்டும்தான் வெளியில வந்திருக்கும். ஏன்னு சொன்னா அவருக்கே தெரியாமல் நிறைய தகவல்கள் வெளியில இருக்கும். என்று சொன்னா அவர் வந்து ஒரு கருவிதான். இப்ப இஷாரா செவ்வந்திட்ட போன் பண்ணி கெகல் பத்திர பத்மி என்ன சொன்னது, இந்த மாதிரி சமிந்து டில்சான் ஒரு ஆளை உனக்கு தாரன், அவனை வந்து மேக்சிமம் பயன்படுத்தி என்ன செய்றியோ எது செய்றியோ அவனை வச்சு எப்படியாவது கணேமுல்ல சஞ்சீவனுடைய கதையை முடிச்சிரன்னு சொல்லி பிளான் போட்டு கொடுத்தது வந்து இஷாராவுக்கு. அப்ப இஷாராவுக்கு தான் தெரியும் பின்னணியில என்ன நடக்குது, ஆயுதங்கள் எங்கேருந்து வருது, யார் யார் இதுல சம்பந்தப்பட்டுக்கிறேன்னு சொல்லி எல்லாமே வந்து இஷாராவுக்கு தான் கூட தகவல்கள் தெரியும், செவ்வந்திக்கு தான் கூட தகவல் தெரியுமே தவிர சமிந்து டில்சானுக்கு வந்து கொஞ்சம் தகவல்கள் தான் தெரியும். எனவே சமிந்து டில்சான் கடந்த ஒரு எட்டு மாசமா வச்சு விசாரிக்கப்பட்டு கொண்டே வாரார். அப்ப அதுல வந்து பெரிய அளவு தகவல்கள், முக்கியமான தகவல்கள் வந்து புலனாய்வு பிரிவுக்கு கிடைச்சிருக்காது. அதுக்கு பிறகு கெகல் பத்ர பத்மே வந்து கைது செய்யப்பட்ட பிறகு அவரும் வந்து கூடுதலான தகவல்கள் கொடுத்திருப்பார். ஏனென்றால் அவர் தான் மாஸ்டர் மைண்ட், பின்னால் இருந்தது அவர் தான், பிளான் போட்டு கொடுத்தது அவர் தான். இருந்தாலும் அவரும் வந்து சில பல விஷயங்களை மறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். இப்ப விசாரணை செய்யும் போது எல்லா தகவல்களையும் அவர் சொல்லியிருப்பார் என்று சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா அவருக்கு தெரியாது செவ்வந்தி வந்து கைது செய்யப்படுவான்னு சொல்லி. செவ்வந்தி எப்படியாவது நேபாளத்திலிருந்து தப்பியோடி எங்கேயாவது ஒரு யூரோப்புக்கு போயிருவா, ஜே கே பாய் கொண்ட யூரோப்ல விட்டுருவார் என்று சொல்லி நம்பித்தான் கெகல் பத்ர பத்மே இருந்திருப்பார். அப்ப கெகல் பத்ர பத்மே என்ன செய்திருப்பார் சொன்னா, செவ்வந்தி பக்கம் இருக்கக்கூடிய சில ரகசியங்கள் இருக்குன்னு தானே, அதுகளை அப்படியே மூடி மறைச்சிட்டு விசாரணையாளர்கள்ட்ட ஒரு கொஞ்ச கதையை சொல்லியிருப்பார். ஒரு பக்கத்தால ஒரு கதையை சொல்லியிருப்பார் தவிர முழுமையாக சொல்லியிருக்க மாட்டார். இப்ப வந்து செவ்வந்தி கைது செய்யப்பட்ட பிறகு செவ்வந்திட்ட வந்து தனிப்பட்ட விசாரணை, பிறகு கெகல் பத்ர பத்மேட்ட வந்து தனிப்பட்ட விசாரணை, இங்கால சமிந்த டில்சான் தனிப்பட்ட விசாரணை என்று தனித்தனியாக நடத்தும் போது இதுல கெகல் பத்ர பத்மையால மறைக்கப்பட்ட அல்லது அவர் சொல்லாத ஏதாவது ஒரு ரகசிய தகவலை, ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு வசனம் சொன்னாலுமே கூட, சின்ன குழு கொடுத்தாலுமே கூட அது பெரிய உதவியாக இருக்கும் விசாரணைகளுக்கு. எனவே அந்த விஷயத்தை எடுத்து வச்சுக்கொண்டு செவ்வந்தி சொல்லியிருந்தா அதை எடுத்து வச்சுக்கொண்டு திருப்பி கெகல் பத்ர பத்மேட்டை விசாரிக்கும் போது, திருப்பி சமிந்து டில்சான்ட்ட விசாரிக்கும் போது எல்லாம் மாத்தி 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 விசாரிக்கப்படும். இங்க எடுக்கிற தகவலை கொண்டு அங்க விசாரிக்கப்படும், பிறகு அவா சொல்ற தகவலை கொண்டு போயிட்டு சமிந்திட்ட விசாரிக்கப்படும். இப்படி மாத்தி மாத்தி விசாரிக்கக்குள்ள பல கட்ட விசாரணைகள்ல வந்துதான் கடைசியில வந்து எல்லா உண்மைகளும் தெரிய வரும். ஏன்னு சொன்னா பெறப்படுற எல்லா தகவல்களும் வந்து ஒரு டேபிளுக்கு தான் வரும். அப்ப ஒரு டேபிள்ல இருந்து ஆராயும் போது, எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு ஆராயும் போது கடைசியாக ஒரு உண்மை ஒன்று தெரிய வரும். இதுதான் அந்த விசாரணை முறையின் அடிப்படையான விஷயம். இப்ப தெரிய வந்திருக்கிற தகவல் என்னன்னு சொன்னா, பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்றைக்கு கணேமுல்ல சஞ்சீவ வந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படுற நோக்கம் இருக்கேல. அன்றைக்கு வந்து அவர் வழக்குல வந்து ஸ்கைப் தொழில்நுட்பத்துக்கு ஊடாக ஸ்கைப்புகளால தான் நீதிபதியோட கதைப்பார், கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்வார் என்று சொல்லித்தான் ஒரு ஏற்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்தது. நீதிமன்றத்துக்கு அவரை கூட்டிக் கொண்டு வர ஒரு ஏற்பாடு நடக்கவே இல்லை. அதனால வந்து ஒருத்தருக்குமே தெரியாது அன்றைக்கு புதன்கிழமை பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி கணேமுல்ல சஞ்சீவ வந்து நீதிமன்றத்துக்கு கூட்டிக் கொண்டு வரப்படுவார் என்று சொல்லி ஒருத்தருக்குமே தகவல் தெரியாது. அதனால தான் முதல் நாள் வந்து பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி சமிந்து டில்சானும் செவ்வந்தியும் வந்து அங்க மித்தனிய பகுதியில் நின்றுக்கிறார்கள். அதாவது மித்தனிய பகுதியில வந்து கச்சாவினுடைய படுகொலை முதல் நாள் நடந்தது. அந்த பகுதியில் நிற்கும் போது கடைசி நேரத்துல தான் கெகல் பத்திர பத்மே வந்து அவசர அவசரமாக போன் பண்ணி உடனடியாக கொழும்புக்கு போங்க, உங்களுக்கு அங்க ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி உடனடியாக அனுப்பப்பட்டது. அப்ப கணேமுல்ல சஞ்சீவ வந்து அங்க கொண்டுவரப்படுவார் என்று சொல்லி முதலே தகவல் தெரிஞ்சிருந்தா செவ்வந்தியும் டில்ஷானும் வந்து முதலே வந்திருப்பார்கள் கொழும்புக்கு. கொழும்புல வந்து இங்கே ஒரு இடத்துல தங்கி இருந்திருப்பார்கள். ஆனா கடைசி நிமிஷத்துல வந்து அவசர அவசரமாக அவர்கள் வந்தது காரணம் அந்த தகவல் வந்து கடைசி நேரத்துல வந்து கெகல் பத்திர பத்மேக்கு வந்து பரிமாறப்பட்டது. அப்படி என்று சொன்னா அந்த தகவலை கொடுத்தது யாருன்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. இதுக்கிடையில வந்து முதல் நாள் பதினெட்டாம் தேதி கணேமுல்ல சஞ்சீவ தங்கியிருந்த அந்த ரூம் இருக்குதானே, சிறைச்சாலை அந்த அறை இருக்குதானே, அந்த அறை வந்து திடீரென்று ஒரு போலீஸ் எஸ்டிஎஃப் குழுவால, ஒரு சிறப்பு குழுவால வந்து உடனடியாக வந்து கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்படுது. சோதனை செய்து அங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய கையடக்க தொலைபேசிகள் வந்து மீட்கப்படுது. கணேமுல்ல சஞ்சீவால பாவிக்கப்பட்ட கையடக்க தொலைபேசிகள் எல்லாம் வந்து மீட்கப்பட்டு அந்த அறை வந்து முற்று முழுதாக சுத்தமாக்கப்படுது. அதுக்கு பிறகு கணேமுல்ல சஞ்சீவாவுக்கு வந்து ஒரு தகவல் கொடுக்கப்படுது. நாளைக்கு வந்து உனக்கு கோர்ட்ஸ் விசாரணை வந்து ஸ்கைப்புகளால இல்லை, நீ வந்து நேரடியாக போக வேண்டியிருக்கும், கோர்ட்ஸுக்கு வந்து நாங்கள் உங்களை கூட்டிட்டு போறோம், எனவே ரெடி ஆயிரன்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று கொடுக்கப்படுது. எனவே இந்த தகவல் வந்து துபாயில இருந்த கெஹல் பத்திர பத்மேக்கு எப்படி போனது? அவருக்கு இந்த தகவல் கிடைச்சபடியே தானே அவர் வந்து செவ்வந்தியையும் டில்சானையும் வந்து கொழும்புக்கு கூட்டியிருக்கணும். எனவே போலீசுக்குள்ளேயோ அல்லது சிறைச்சாலை அதிகாரிகள் மட்டத்திலேயோ வந்து ஒரு கருப்பாடு ஒன்று இருந்திருக்கணும். அந்த குறிப்பிட்ட நபர் மூலமாகத்தான் கெஹல் பத்திர பத்மேக்கு வந்து தகவல் போயிருக்கணும். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு தகவல் என்னன்னா, கணேமுல்ல சஞ்சீவ வந்து அடைச்சு வைக்கப்பட்டிருந்த அந்த ரூம் இருக்குத்தானே, அந்த அறை இருக்குத்தானே, அதுல இருந்து இரண்டு அறைகள் தள்ளி இன்னும் ஒரு மோசமான ஆபத்தான ஒரு குற்றவாளி வந்து அடைச்சு வைக்கப்பட்டிருக்கார். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஜுலம்பிட்டிய அமரே என்று சொல்லப்படுற ஒரு நபர். இந்த பேர் எங்கேயே கேள்விப்பட்ட மாதிரி கிடக்கு என்று சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப கிட்டள்ள ஊடகங்கள்ல செய்திகள்ல வந்து இவருடைய பேர் வந்து அடிபட்டது என்னன்னு சொன்னா இவருக்கு வந்து ஏற்கனவே தங்காலை நீதிமன்றத்தால மரண தண்டனை வழங்கப்பட்டாச்சு. அந்த மரண தண்டனைக்கு எதிராக வந்து இவர் வந்து மேன்முறையீடு செய்திருந்தவர். அந்த மேன்முறையீடு வந்து இந்த மாசம் ஏழாம் தேதி உயர் நீதிமன்றத்தால ஹை கோர்ட்டால வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுது, நிராகரிக்கப்படுது. அதனால வந்து செய்திகள்ல வந்து ஜுலாம்பிட்டிய அமரே என்று சொல்லப்படுற இந்த பேர் வந்து அடிபட்டது. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இவர் யாரோட நெருங்கி செயல்பட்டவர்ன்றதுக்கு இப்ப நீங்க பக்கத்துல பாக்குற இந்த ஒரு போட்டோவே நல்ல ஒரு ஆதாரம். இந்த போட்டோல பாருங்க, மேடையில யார் பேசி கொண்டிருக்கிறது, பின்னால நிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு விளங்கும். இந்த ஜுலாம்பிட்டிய அமரே என்று சொல்லப்படுற ஆள் வந்து யாருடைய ஆள், யாரோட செயல்பட்டவர், எந்த கட்சியோட செயல்பட்டவர் என்று சொல்லி. இப்ப நாமல் ராஜபக்ச தரப்பு வந்து என்னதான் போய் குற்றப்புலனாய்வு பிரிவுல வந்து வழக்கு போட்டாலும், என்னதான் போய் முறைப்பாடு கொடுத்தாலும், எங்களையும் இஷாரா செவ்வந்தியும் சம்பந்தப்படுத்தினோம், எங்களையும் பாதாள உலக குழுவையும் வந்து சம்பந்தப்படுத்தினோம், இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி நீங்க என்னதான் முறைப்பாடு கொடுத்தாலும் இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களை நோக்கி தான் கையை காட்டுற மாதிரி இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இங்க கணேமுல்ல சஞ்சீவ வந்து இந்த ரூம்ல இருக்கிறாரு தானே, அவற்றை ரூம்ல இருந்து ரெண்டு ரூம் தள்ளி இங்கால ஜுலம்பிட்டிய அமரே இருக்கார் தானே, அந்த ஜுலம்பிட்டிய அமரே என்ற ரூம்ல வந்து கையிறக்க தொலைபேசிகள் இருந்ததாம். ஒரு நாளுமே வந்து அந்த ரூம் வந்து சோதனையிடப்பட்டதோ அவர்கிட்ட இருந்து கையிறக்க தொலைபேசிகள் பறிக்கப்பட்டதோ எதுவுமே இல்லை. எனவே ஜுலம்பிட்டிய அமரேக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் கணேமுல்ல சஞ்சீவ வந்து அடுத்த நாள் கோர்ட்ஸுக்கு போறாரு என்று சொல்லி ஏதோ ஒரு வகையில தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் மூலமாக கெகல் பத்திர பத்மேக்கு தகவல் போயிருக்கலாம் என்று சொல்லி இப்ப சந்தேகிக்கப்படுது. இதுக்கிடையில இந்த ஜுலம்பிட்டிய அமரே என்று சொல்லப்படுற இவருக்கு வந்து எதற்காக மரண தண்டனை கொடுக்கப்பட்ட என்று சொன்னா, தங்காலை நீதிமன்றத்தால எதற்காக மரண தண்டனை கொடுக்கப்பட்ட என்று சொன்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜேவிபியால நடத்தப்பட்ட ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்துல வந்து அதுக்குள்ள புகுந்து ரெண்டு பேரை வந்து சுட்டு கொலை செய்தவர் இந்த ஜுலம்பிட்டிய அமரே. எனவே இப்ப பாதாள உலக குழு என்று சொன்னா அவர்கள் வந்து போதைப் பொருள் கடத்துவார்கள், தங்களுக்கு போட்டியாக இருக்கிற ஆட்களை வந்து சுடுவார்கள். இதுதான் வழமையான செயல்பாடு. ஒரு அரசியல் கட்சியால் நடத்தப்படுற கூட்டத்துக்குள்ள புகுந்து சுட வேண்டிய தேவை என்ன? ஆகவே இவர் இன்னும் ஒரு கட்சியோட அசோசியேட்டா இருக்கிறார், இன்னும் ஒரு கட்சியோட சேர்ந்து இருக்கிறார். அதனாலதான் அந்த கட்சியில ஆட்கள் சொன்னபடியா தான் இந்த வேலையை இவர் செய்திருப்பார் என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுபோக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல யாருடைய ஆட்சி இருந்தது, யார் ஜனாதிபதியாக இருந்ததுன்றது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாமே விளங்கும். இப்ப கிளிநொச்சியில மாட்டுப்பட்ட இந்த ஏழு பேருக்கும் இது தேவையில்லாத வேலை. நாட்டில் என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சு கொண்டே தவறு செய்திருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய விசாரணைகள் மூலம் இன்னும் பல உண்மைகள் தெரிய வரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே ஒரே ஒரு விஷயம்தான், ஏன் தேவையில்லாத வேலை பார்க்குறீங்கள்? ஏன் தேவையில்லாம கைது செய்யப்பட்டு போலீஸ்ல போயிட்டு அடி வாங்கி மிதி வாங்குறீங்கள்? இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? பேசாம அமைதியா சமைச்சமா சாப்பிட்டோமா சந்தோஷமா இருந்தமான்னு இருக்க வேண்டியானே? ஓம் தானே?